நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India கூட போரிடுறதுக்கு தயாராக இருக்கு வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல ரஃபேல களமிறக்கியிருக்காங்க, இதனால துருக்கி வந்து அரண்டு போயிருக்கு, பீதியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரஃபேலை வச்சு துருக்கியை வந்து காலி செய்ய போறாங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு இப்போ அலையுது பாகிஸ்தான். India செஞ்ச சம்பவம் இப்போ பாகிஸ்தானை மிரள வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்போர்ட் பண்றீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வர்றீங்க. அதனால உங்களுக்கு நம்ம போடுற வீடியோக்கள் தொடர்ந்து போடுற வீடியோக்கள் வராம போயிடும். அதனால தான் ஒவ்வொரு முறையும் நாம வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? நம்முடைய சொந்தங்கள் எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நல்லா சேஃபாக என்ஜாய் பண்ணுங்க குடும்பத்தோட. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசம் நம்முடைய நாட்டை வந்து தொடர்ந்து சீண்டிட்டு தான் வருது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு மோசமாக இருக்கு. இந்த நிலையில தான் எல்லையில வங்கதேசம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதுங்கு குழிகளை தோண்டி வருவதாக நம்முடைய உளவுத்துறை வந்து ஒரு அறிக்கை ஒன்று வழங்கியிருக்கு. இதனால வங்கதேசம் வந்து நம் நாட்டோட ரகசியமாக போருக்கு தயாராகிட்டு வருதா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்ப எழுந்திருக்கு. இதனால எல்லையில வந்து பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளை India வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே கடந்த சில நாட்களாக மோதல் நடந்துட்டு வர்றது நமக்கு தெரியும். இந்த மோதல் அப்படிங்கிறது இப்ப மிகப்பெரிய அளவுல உச்சத்தை எட்டி இருக்கு. இந்த நிலையில தான் வங்கதேசம் இந்தியாவுக்கு இடையிலான எல்லை பகுதியில இருக்கும் சூழல் பத்தி உளவுத்துறை சார்பாக நம்முடைய மத்திய அரசுக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய நாட்டுடைய மேற்கு வங்க மாநிலத்தின் வடக்கு பகுதியில் இருக்கும் எல்லையில வங்கதேசம் வந்து தனக்கு சொந்தமான இடத்துல பல பகுதிகளில் மண் இருக்குல்லே அதை வந்து அகற்றிட்டு வருது அப்படின்னும், இது தாக்குதலின் போது தற்காத்துக் கொள்வதற்கான பதுங்கு குழியாக இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது தொடர்பான போட்டோ ஆதாரங்களை நம்முடைய மத்திய அரசுக்கு வந்து அந்த அறிக்கையில சமர்ப்பித்திருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நம்முடைய நாட்டோட வங்கதேசத்துடைய எல்லை காவல் படையினர் வந்து மோதலுக்கு தயாராகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுதியிருக்கு. இந்த அறிக்கையை தொடர்ந்து தான் தற்போது எல்லையில நம் நாட்டு வீரர்கள் வந்து பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியை வந்து மேற்கொண்டுட்டு வர்றாங்க. குறிப்பாக நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான எல்லையில வேலிகள் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. மேலும் சமீப காலமாக வங்கதேசத்துடைய செயல்பாடு நம்முடைய நாட்டுக்கு எதிராகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக எல்லையில வந்து மோதல் தொடங்கும் வகையில தான் அந்த செயல்பாடுகள் வந்து பார்க்கப்படுது. அதாவது வங்கதேசம் நம்ம நாட்டோட தான் அதிகமாக எல்லையை பகிர்ந்துட்டு வருது. இரண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தோம்னா நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லை வந்து இருக்கு. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்துடன் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு கிலோமீட்டர் எல்லையை வங்கதேசம் வந்து பகிர்ந்துட்டு வர்றாங்க. இது தவிர வடகிழக்கு மாநிலங்களான எல்லைகளை வங்கதேசம் பகிர்ந்துட்டு வருது. இதுல வடகிழக்கு மாநிலங்களை நம்முடைய நாட்டுடன் மேற்கு வங்கம் வழியாக இணைக்கும் சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லப்படுகிற பகுதியில தான் சமீபத்துல வங்கதேசம் வந்து துருக்கி நாட்டுடைய நவீன ட்ரோன்களை பறக்க விட்டு கண்காணிக்க தொடங்குச்சு.
இதுக்கும் நம்முடைய நாடும் ட்ரோன்களை பறக்க விட்டு பதிலடி கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் வங்கதேசம் வந்து தொடர்ந்து நமக்கு எதிராக செயல்பட்டுட்டு வருது. ஒண்ணு, பாகிஸ்தான்ட்ட வந்து ராணுவ பயிற்சி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டு ராணுவத்தை உள்ளார விட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா துருக்கி கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி குவிச்சிட்டு வர்றாங்க, அதிநவீன ஆயுதங்களை குவிச்சிட்டு இருக்காங்க. இதனால இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது மேலும் வந்து மோசமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். துருக்கி வந்து வங்கதேசத்துக்கு தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு வருது. இந்த நிலையில தான் எல்லையில பதுங்கு குழிகளை வந்து வங்கதேசம் வந்து தோண்டிட்டு இருக்கு. இது India கூட போரிடுறதுக்கு தான் அப்படின்னு உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சீண்டலை வங்கதேசம் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசம் மட்டுமல்ல துருக்கி செயல்பட்டு வந்தாங்க இல்லையா, இப்போ துருக்கிக்கு கடுமையான பாடத்தை புகட்டியிருக்காங்க India. அதுவும் ரஃபேல களமிறக்கி கிரீஸ் வந்து துருக்கியை ஓட ஓட விரட்டி அடிக்க போகுது. இதை பற்றிய சம்பவத்தை தெரிஞ்சுக்கலாம். ரஃபேல் போர் விமானம் களமிறங்கிறதுனால நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டோட இருக்கிற மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வங்கதேசத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வரும் துருக்கிக்கு இப்போ பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. துருக்கியை வந்து அண்டை நாடான கிரீஸ் கதறவிட போவதாக புதிய தகவல் வெளியாயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. துருக்கி நம்முடைய நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு நாடு. முன்பு இருந்தே பாகிஸ்தான் கூட துருக்கி வந்து நட்பாக இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு உதவுறது, காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஐநா உள்பட பல இடங்கள்ல குரல் கொடுப்பது உள்ளிட்ட வேலைகளை துருக்கி வந்து செஞ்சுட்டு வருது. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில இந்தியாவுக்கு பாதுகாப்புத்துறை சார்பில் ராணுவ தளவாடங்களை அனுப்புவதை ரத்து செய்வதாகவும் இந்தியாவை வந்து கருப்பு பட்டியலை சேர்க்கவும் துருக்கி வந்து கடந்த ஆண்டு முடிவு செஞ்சுச்சு. மேலும் பாகிஸ்தான்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லி மீட்டர் பீரங்கிகளை தயாரிக்கும் ஆலையை துருக்கி வந்து தொடங்கியிருக்கு. மேலும் பாகிஸ்தான்ல வெடிபொருள் பாதுகாக்கும் வசதியையும் துருக்கி வந்து செய்யப்பட இருப்பதாக துருக்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போது பாகிஸ்தானை போல வங்கதேசத்தையும் துருக்கி வந்து அரவணைக்க தொடங்கியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான் எப்படி நம்மளை எதிர்க்க தொடங்குச்சோ அதே போலதான் நம் நாட்டுக்கு எதிராக வங்கதேசம் கிளம்பி இருக்கு. இதை காரணம் வச்சு கிடைச்சா நமக்கு ஒரு அடிமை, நாம சொல்றது எல்லாத்தையும் கேட்பான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை எப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கோம் அதே போல வங்கதேசத்தையும் நமக்கு எதிராக செயல்பட துருக்கி வந்து களமிறங்குச்சு. பல நவீன ஆயுதங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்து நீங்க இந்தியாவை மிரட்டுங்க, இது மூலமாக நாங்க உங்களுக்கு பின்புலமாக இருக்கோம், உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்க செய்யறோம், இனிமே நீங்க இந்தியாவை நம்பி இருக்க தேவையில்லை, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு ஏற்கனவே ஆட்டம் போட்டுட்டு இருக்கிற வங்கதேசத்துக்கு சலங்கையை வேற கட்டி விட்டாங்க. இப்போ வங்கதேசம் ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. இப்படி பல வகையில தொடர்ந்து நம்முடைய நாட்டுக்கு எதிராக துருக்கி வந்து செயல்பட்டுட்டு வருது. இதை சமாளிக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நம்முடைய நாடும் எடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது நமக்கு குடைச்சல் தரும் துருக்கிக்கு ரஃபேல் விமானத்தால பெரும் சிக்கல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. India வந்து ரஃபேல் விமானங்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதே போல துருக்கியுடைய அண்டை நாடான கிரீஸும் ரஃபேல் விமானங்களை விமானப்படையில இணைச்சிருக்கு. இதுதான் துருக்கிக்கு இப்போ பெரும் சவாலாக பார்க்கப்படுது, சிக்கலாக பார்க்கப்படுது. அதாவது துருக்கியும் கிரீஸும் எடுத்துட்டோம்னா அண்டை நாடுகளாக இருக்காங்க. இரண்டு நாடுகளுமே எல்லையை வந்து பகிர்ந்து கொள்றாங்க. ஆனாலும் கூட துருக்கி வந்து மத்திய கிழக்கு நாடாக இருக்கு, கிரீஸ் வந்து தென்கிழக்கு ஐரோப்பிய நாடாக வகைப்படுத்தப்பட்டு இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் போக்கு அப்படிங்கிறது இருந்துட்டு தான் வருது.
ஏஜியன் கடல் தீவுகள் தொடர்பாக கிரீஸுக்கும் துருக்கிக்கும் இடையே பிரச்சனை இருக்கு. இந்த தீவுடைய பெரும்பாலான பகுதி கிரீஸ் வசம் தான் இருக்கு. ஆனா ஒரு சில இடங்கள் துருக்கி வசம் இருக்கு. இந்த பகுதி அப்படிங்கிறது எண்ணெய் மற்றும் எரிவாயுவுக்கான முக்கிய பகுதியாக இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல துருக்கி வந்து இந்த இடத்தை கைப்பற்ற முயற்சி செஞ்சுச்சு. அன்னையிலிருந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரும் பிரச்சனை வந்து வெடிச்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து மோதலாக நீடிச்சிட்டு வருது. இந்த நிலையில தான் துருக்கியை சமாளிக்கிறதுக்கு கிரீஸ் வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் போர் விமானங்களை இறக்கியிருக்காங்க. ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ரஃபேல் போர் விமானங்கள் அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டுடைய தசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துடைய தயாரிப்பாகும். மொத்தம் இருபத்தி நாலு போர் விமானங்களை வாங்குறதுக்கு கிரீஸ் வந்து பிரான்சிடம் ஒப்பந்தம் செஞ்சாங்க. இதுல பன்னெண்டு விமானங்கள் வந்து பயன்படுத்தப்பட்ட விமானமாகும். பன்னெண்டு விமானங்கள் வந்து புதிய விமானங்களாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிரீஸ் நாட்டுக்கு முதல் ரஃபேல் விமானம் வழங்கப்பட்டுச்சு. இப்போது இருபத்தி நாலு விமானங்களும் கிரீஸ் நாட்டிடம் வழங்கப்பட்டிருக்கு. கடைசியா விமானம் வந்து கடந்த ஒன்பதாம் தேதி வந்து பிரான்சுடைய போர்டியாக்ஸ் நகரில் இருக்கும் தசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்திலிருந்து நேரடியாக கிரீஸ் நாட்டுடைய தனக்கரா விமான நிலையத்துல வந்து இறங்குச்சு. இதன் மூலமாக கிரீஸுடைய விமானப்படை வந்து மிகப்பெரிய அளவுல பலமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரஃபேல் போர் விமானங்கள் வந்து நாலரை தலைமுறை, அதாவது அஞ்சாவது தலைமுறை கிடையாது, நாலுக்கும் மேல. மேலும் இது வந்து நவீன வசதி கொண்டதுன்னு சொல்றாங்க. இருபத்தி நாலு ரஃபேல் விமானத்துல பதினாலு விமானங்கள் சிங்கிள் சீட் கொண்டவை, ஆறு விமானங்கள் வந்து டபுள் சீட் கொண்டவையாக இருக்கு. இந்த விமானங்கள் வந்து ஒன்னு புள்ளி ஆறு மேக் வேகத்துல செல்லக்கூடியது. ஐம்பதாயிரம் அடிக்கு மேல பறக்க முடியும். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் சுமந்து செல்லும். அது மட்டும் இல்லாம இந்த விமானத்துல மீடியோர் ஏவுகணையை வந்து சுமந்து செல்ல முடியும். ஆனா துருக்கி வந்து தற்போது நாலாம் தலைமுறை விமானத்தை தான் பயன்படுத்திட்டு வருது. அந்த விமானத்துடைய பெயர் லாக்ஹீட் மார்டின் எஃப் சிக்ஸ்டீன். இந்த விமானத்தால இந்த மீடியோர் இருக்குல்லையா, இந்த ஏவுகணையை வந்து சுமந்து செல்ல முடியாது. துருக்கி தற்போது அஞ்சு மற்றும் ஆறாம் தலைமுறை விமானத்தை தயாரிக்கும் பணியில மும்முரமாக ஈடுபட்டிருக்கு. இதுல சில விமானங்கள் வந்து தயாரிக்கப்பட்டு சோதனைகள் மட்டும்தான் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் துருக்கி விமானப்படையில வந்து அஞ்சு மற்றும் ஆறாம் தலைமுறை விமானங்கள் முழுவீச்சில பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரல. இப்படிப்பட்ட நிலையில தான் ஏஜியன் தீவு விவகாரத்துல மோதலை கடைபிடிக்கும் துருக்கிக்கு கிரீஸ் ரஃபேல் போர் விமானங்கள் மூலம் பதிலடி கொடுக்க தயாராகி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் நெருக்கத்தை பாகிஸ்தான் வந்து தீவிரமாக கண்காணிச்சிட்டு வருது. இந்தியாவுடைய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா துபாய் போயிருந்தாரு. அங்கே ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் அவர்களை சந்திச்சாரு. இது வந்து இந்தியாவுக்கும் தலிபான்களுக்கும் இடையிலான நெருக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த சந்திப்பு இரண்டு தரப்பும் எடுத்த தொடர் முயற்சிக்கு பின் நடந்த சந்திப்பாகும். தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் நடக்கும் நிலையில தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு. இதனால India ஆப்கானிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள நெருக்கத்தை பாகிஸ்தான் வந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டு வருவதாக சொல்லப்படுது. அதாவது இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா எங்கே தங்களுக்கு கூடுதல் நெருக்கடி வருமோ அப்படின்னு பாகிஸ்தான் அஞ்சுவதாக சர்வதேச ஊடகங்கள் வந்து சொல்றாங்க. பாகிஸ்தான் தாலிபான் ஆப்கானிஸ்தானை ஆண்டு வரும் தாலிபான் இந்தியாவிடம் முக்கியமான உதவி ஒண்ண கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் தாலிபான் இடையே மோதல் நடந்துட்டு வரும் நிலையில தாலிபான் வந்து India கிட்ட கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தானியர்களுக்கு விசா வழங்கணும், அதுல நிலவும் கட்டுப்பாடுகளை களைய வேண்டும் அப்படின்னு தாலிபான் வந்து India கிட்ட கோரிக்கை வச்சிருக்கு. ஆப்கானிஸ்தானுடைய தொழிலதிபர்கள், மாணவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கான விசாவை வந்து மீண்டும் முறைப்படி வழங்க வேண்டும் அப்படின்னு தாலிபான் வந்து இந்திய அரசாங்கத்திடம் முறையான கோரிக்கை வந்து விடுத்திருக்காங்க.
அதாவது அதிகாரப்பூர்வமாக ஆப்கானிஸ்தான் அரசை இன்னும் India வந்து அங்கீகரிக்கல. தலிபான் அரசாங்கத்தை India முறையாக அங்கீகரிக்கல. ஆப்கானிஸ்தான்ல இருந்து விசா கோரி வருபவர்கள் குறித்து உளவுத்துறை வந்து அடிக்கடி எச்சரிக்கை விடுத்ததும் இதுக்கு காரணம். ஆப்கானிஸ்தான் வழியாக பாகிஸ்தானியர்கள் சிலர் ஊடுருவவும் வாய்ப்பு இருக்கு, அதனால ஒரு அச்சம் இருக்கு. இதனாலதான் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு எளிதாக விசா கிடைக்கிறது இல்லை. பல சமயங்களில் விசா தரப்படுறதே இல்லை. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலிபான்கள் வந்து ஆப்கானிஸ்தானை கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு விசா வழங்க India வந்து கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சாங்க. மேலும் இ எமர்ஜென்சி எக்ஸ்மிக்ஸ் பிரிவின் கீழே இ விசாக்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டு வருது. மற்ற விசாக்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்கள் India கிட்ட இந்த கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. India இதுல இறங்கி வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனா இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களும் இப்போ ஒன்று சேர்ந்து இருக்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.